வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். வனத்துறையின் சார்பில் கிராமங்களுக்கு இடையேயான கைப்பந்து போட்டிகள். கூடலூர் வனக்கோட்டத்தில் காலநிலை மாற்றத்திற்கான தமிழ்நாடு உயிர்பன்மை பாதுகாப்பு மற்றும் பசுமையாக்குதல் திட்டம் மூலம் மனித விலங்கு முரண்பாடுகள் உள்ள கிராமங்களை தடம் கிராமங்களாக தேர்ந்தெடுத்து மனித விலங்கு முரண்பாடுகளை கட்டுப்படுத்தும் விதமாக கிராமங்களில் சூரிய ஒளி தெருவிளக்கு அமைப்பது, விழிப்புணர்வு முகாம் நடத்துவது போன்ற செயல் திட்டங்கள் செய்யப்பட்டு வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக சேரம்பாடி வனச்சரகத்தில் பதினாறு ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று மாலை கிராமங்களுக்கு இடையேயான கைப்பந்து போட்டிகள் நடத்தப்பட்டது. மேலும் வரும் நாட்களில் அனைத்து வனச்சரகங்களிலும் தடம் கிராமங்களுக்கு இடையே கைப்பந்து போட்டிகள் நடத்தி அதில் வெற்றி பெறும் அணிகள் கூடலூர் கோட்டம் அளவிலான இறுதிக்கட்ட போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெறும் அணிகளுக்கு பரிசுகள் மற்றும் கோப்பைகள் வழங்கப்படும். கூடலூர் வனக்கோட்டம் மாவட்ட வன அலுவலர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.